இப்ப அவன் கேட்டானா? அவன் கேட்டானா?
ஆனா இல்ல, நானும் எப்படி கோத்து விடலான்னு பாக்குறேன்.
அவன் முகமுடி தேட போறான்.
ஆனா அறிவில்லாத அவன் போறான் போரு.
ஏய், முகமுடி நாம் இருவரும் என் பிள்ளைக்கா பசங்க.
நம்ம பிள்ளை பசங்க நம்ம தான். ஆ, பெரிய மனுஷன், நீ பெரிய மனுஷன்.
முகமுடி நாம் ரெண்டு பேரும் இங்க இருக்கிறோம்.
ஆமா,
இவன் எந்த முகமுடி கண்டுபிடித்து கொண்டாருவான்?
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
அவன் போய் முகமுடி கண்டுபிடிக்க முடியுமா?
ஆனா உன்ன நாட்டுல எங்கதான் ஏக்குறோம் நம்ம?
நாட்டுல எங்க இருக்கிறான்? என்ன என்ன எத்தனை முழிக்கிறான்? ஏய், அவன் எந்த முகமுடி கண்டுபிடித்து கொண்டு வருகிறான்னு பார்க்கணும் உடனே.
ஆனா கை கொடுக்கா. ஆனா உன்ன மாரி சாமர்த்தியமான ஆள் யாருமே இல்லை.
என்னப்பா?
ஆமா,
இருந்த ஒரு தங்கச்சி கூட்டி வச்ச பாரு, சூப்பர் வேலை இது. ஆனா உண்மை சொல்றேன் பாரு, இதுக்கெல்லாம் நான் ஒத்துழைப்பு பண்ற மாதிரி எனக்கு என்ன கைமாறு பண்ணுது?
ஏய் கூட்டி வைக்கிறதா சகஜம் அவருக்கு.
ஆ குருகடாச்சம் கடவுள் சித்தாய் வா போலாம்.
டேய், கூட்டி கொடுப்பது காட்டி கொடுப்பது அதேதான். வா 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 வா.
எப்படி வந்து செய்ய தவறிக்காக தண்டனை கிடைத்திருந்தேன். இருந்தாலும் அந்த தண்டனை மாற்றி அமைத்தேன். என்னுடைய தந்தையோ திருமணம் செய்து விட்டார் என்று முதல்வர் சொல்லியிருக்காங்க. சரி, வரட்டும், பார்க்கலாம்.
வணக்கம்பா, நல்லா கிடையா?
வணக்கம்பா. ஏதோ இருக்குதே, என்ன?
கொடுங்க. கங்கரா குசான்.
ஏய், கங்க்ராச்சுலேஷன்.
சி ஆ, கங்கராச்சுலேஷன்.
ஆமா.
பரவாயில்லைங்க.
ம்.
ஏன்னா ஒரு திருமணம் செய்யணும்னு வச்சுக்கா, இங்கேருந்து பொண்ணு வீடு போய் பார்க்கணும், பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீடு வந்து பார்க்கணும்.
ஆ. ம். சரி. ஆமா.
அப்புறம் ஃபோன் பண்ணி அப்பா இந்த மாதிரி இந்த தேதியில் நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்னு சொல்லுவாங்க.
ஆ.
திரும்ப இங்கேருந்து பத்து இருபது பேர் முப்பது பேர் கூட்டுன்னு திரும்ப அங்கே போகணும்.
ம்.
அங்கேருந்து நைட்டுக்கு மஞ்சள் தண்ணி இங்கே வரணும்.
ஆமா.
எல்லாம் கல்யாணம் வரக்குது. ரெண்டு மாதம் கல்யாணம் போகணும்.
ஆ.
கல்யாணத்துக்கு எப்படி பார்த்தாலும் சமையல்காரு, தவுல்காரு, மண்டபத்துக்காரு, அவன் முன்ன எப்படி கச்சேரி கிச்சேரி பேண்டு கிண்டு வச்சான் ஒரு நாலு லட்சம் ரூபாய் ஆயிடும்.
எவ்வளவு இருக்கு? நாலு லட்சம்.
ஏங்க போறான் கல்யாணத்தில் கல்யாணம், இந்த கோயிலில் கல்யாணம் பண்ணா கூட சரி, ஒரு லட்சம் ரூபாய் இல்லாத கல்யாணம் முடிக்கவே முடியாது.
ஆ. ஆ. பரவாயில்லையே. ஆமா.
ஆனால் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயில கல்யாணத்தை முடிச்சு பாரு, சூப்பர்.
ஆ. ஆ.
நீ கொடு,
என்னடா அறுநூத்தி முப்பத்தஞ்சா?
இருக்குது வேலை இருக்குது.
என்னடா அப்படியா?
ஆ
பாட்டிலே நூத்தி நாற்பது ரூபாய் தானடா போட்டிருக்கோம்.
ஆமா,
நீ என்ன அஞ்சு ரூபாய் அதிகமா சொல்ற?
ஆ கவர்மெண்ட் ரேட்டுன்னாவோ நூற்றி நாற்பது தான்.
நூத்தி நாற்பது.
ஆ, அந்த அட்டை பெட்டியிலேருந்து இப்படி எடுத்து கொடுக்க அம்மா தாலியாருக்கு அஞ்சு ரூபா.
ஆ. அதே ஐம்பத்தாறு இருக்கா?
இல்லை சொல்கிறேன், நாலே நாலு மாங்காய் பத்து தான் இருக்கும்.
ஆ ஆ.
அதுக்காக பதினஞ்சு ரூபான்றான்.
பதினஞ்சு ரூபா.
ஒரு கிளாஸ் எவ்வளோறாங்கன்றான், பத்து ரூபான்றான்.
ஆ. அட பாவி.
நம்ம பக்கத்தில் ரெண்டு ரூபா, இங்கே எட்டு ரூபா அதிகமாக இருக்குது.
ஆ. சரி, அவ்வளவு சொல்லிக்கல, ஏன் வாங்கி சாப்பிடுறாங்க?
என்ன பண்றது? என்ன கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசை பிடிப்பு, தசை வலி, முடக்கவாதம், இளைப்பிள்ளை வாதம், தீக்காய் தன்பு போன்றவங்களுக்கு இருக்கிறது ஏரியா ஒயிட் ஷாப்பு.
ஆ. அதை சாப்பிட்டா தான் நோயா போகுது.
கல கண்ண கண்ண கண்ணு இருக்குது பாரு.
இருக்கும் இருக்கும்.
ராஜா
ஆனா
ஆ.
என்ன என்ன சொல்லுமா?
இல்ல, ஆனா சில பொம்பளைங்கிறான் பாரு. ஆனா பொம்பளைங்க பார்த்தா தான்
ஆ.
ஏடா ஏன் அவளை பார்த்தா அப்படி சொல்ற?
மாலை போட்டுங்கன்னு பாக்குறேன். இந்த வீட்டுல குடும்பத்துல சண்டை வர்றதுக்கு காரணமே இந்த பொம்பளைங்களா தான். சத்தியமா சொல்ல, நிம்மதியா போய் வேலை செஞ்சுட்டு ஆம்பளைங்க நிம்மதியா வர முடியலையா?
பொம்பளைங்களான்னு சொல்ற. ஏடா
சத்தியமா சொல்ல, உண்மையா அது உண்மையா?
ஐயோ, என்ன சொல்ற?
சத்தியமா உண்மை.
எப்படி
ஒரு ஆம்பளை தான் காலைலங்காட்டி வேலைக்கு போறான்.
வேலைக்கு போறான் செய்யட்டும்
அவன் எந்த வேலைலாம் செய்யிட்டான், எந்த வேலை தான் கஷ்டப்படாத செய்ய முடியாது.
அதானே?
சரியா?
ஆமா.
அவன் கஷ்டப்பட்டு வரான், ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான், இரநூறுபா குடிக்கிறான், ஒரு கோட்டை குடிக்கிறான்னு வச்சா எட்நூறுபா தன் வீட்டில் கொடுக்குறான்ல, கம்முன்னு வாங்கி வச்சுன்னு அவன் அவன் என்ன பண்ண குடிச்சிட்டு வரும்போது ஒரு ஆம்லேட், ஒரு ஆஃப் ஆயில், ஒரு பொடி மாசு செஞ்சு வீட்டில் வைக்கணும்.
ம் சரி. ஆ ம் ஆமா. ஆ ஆம்லெட். ஆ ம் ஆ
அவன் வருவான், சாப்பிட்டு வருவான், வீட்டான வருவான், சைடிஷ் சாப்பிடுவான், கம்முன்னு போய் பெட்டு மேலே பத்துவான்.
ம்
சண்டையே வராது குடும்பத்தில், நல்லபடியாக போகும்.
ஆ ஆ
அவன் குடிச்சிட்டு இந்த பில்டிங் ரெண்டாவது பில்டிங் வரும்போது தான், ஆ என்ன நீ புடிங்கிட்டு வந்துட்டான், என்ன நீ கஷ்டப்பட்டு வந்துட்டான் அப்படின்னு கேள்வி கேட்டா அவன் போதையில் போக்கு போக்குன்னு மூஞ்சில கொத்துறான்.
ஆ ஆ அப்படியா?
அப்புறம் போதையில் என்ன பண்ண ஆயுதுன்னா புள்ள லபா லபா சிந்தி தெரு போவான், பொண்ணு லபா லபா சிந்தி தெரு போவான்.
ஆ ம் அத்தனை போவான்.
போனதுக்கு வச்சுக்கிட்டா, அண்ணா அப்பா என்னை என் வீட்டுக்கார ரஸ்தா எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துரு.
ஆ அடப்பாவி, அதானே?
என்ன அதுக்கு? அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஆ ம் ஆ
சரியா? குடும்பம் நல்லா போனோமா, அவன் கேட்கறதுக்கு செஞ்சு போனால் குடும்பம் நல்லபடியாக போகும்.
அவங்க கேட்டு செய்து போட சொல்ற.
ஆ ஆ அதுதான் சொல்கிறேன்.
அப்படின்னா நீ குடுக்கறது கேட்கலாம் சொல்ற. அப்படியா?
போயிட்டா போயிடறான்.
போயிட்டு பரவாயில்ல.
ஆ அடா எங்கே போக வேண்டிய ஆள் தான்.
உன்னை எங்கே போறோம் நீ எங்கே போய் போட
மருமகளே மருமகனே எங்க வீட்டு மருமகனே.
நீ வாய வச்ச திருமகளே.
டேய், நான் எங்க போய் வாய வச்சேன்?
இல்ல இல்ல, வா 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 வாழ வந்த.
வாழ வந்த திருமகளே,
வாழ வந்த திருமகளே.
ஆ
ஆ
உனக்கு இங்க என்ன வேலை?
நான் எதுவும் இல்லை.
போடா போடா.
ம்
அவன் மொத்தமே அவன் தான் ரெடி பண்ணிக்கிறான், பூ எல்லாம் போட்டு.
அது தெரியாது அவங்களுக்கு தெரியுமா அதெல்லாம்? அவங்க ஜவுக்குட்டு சொம்பு தூக்கின்னு வந்துட்டேன். நீ அலங்காரம் பண்றது ஏன் பண்றது?
ஏய், நான் சொம்பு தூக்கிட்டு வரலடா, பால் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ ஓ பால் இருக்கி பீ இருக்கி
ஏய், பழம் இருக்கு,
ஏ பழம் இருக்குடா. ஆமாடா.
ஏய் ஓய், அருமையா பாடுற என்ன?
உங்க கல்வி என்ன என்ன நினைச்சீங்க?
இருடா பாலை கொடுக்குறேன்.
ஆ கொடு கொடு பாலை கொடு.
என்னங்க இந்தாங்க.
சாப்பிடு.
அடேடா பரவாயில்ல. என் தாய் தந்தை பார்த்தேன் இப்படி பண்ண பெண்ணை ஒரு திருமணம் செய்து வைத்து பார்த்தால் இப்படி பெற்ற பெண்ணை கிடைத்திருக்க மாட்டாள். ஆனால் நீ கொடுத்து வைத்தீர்கள் உன்னை மனைவாடிய நான் எவ்வளவு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். என்ன சொல்ற?
மூக்குல குசு புந்துச்சு.
டேய் கொசுடா.
ஆ
நீங்க சொன்னது உண்மைதாங்க.
அப்படியா?
பத்து ஊருக்கு பத்து ஊரு புரோக்கர் போட்டு தேடினா கூட என்ன மாதிரி பொண்ணு யாரும் கிடைக்க மாட்டாங்க.
அதானே?
ஆமா.
பத்து ஊருக்கு பத்து ஊருக்கு தாண்டினா கூட இந்த மாதிரி பொண்ணு எங்கேயுமே கிடைக்காது. பாத்தியா? சத்தியமா பாரு, ஒரே வரல தான் இருக்குது. மேலே அதில் ஐம்பத்தெட்டு டிசைனு இந்த மாரி.
ஏண்டா இதெல்லாம் மாடல்ரா?
ஐயா என்ன மாடணும் கீடணும் போங்க. ஆ ஆ இல்லை ஆயிரத்தி விட சேதா
ஏய் நீ போடா உள்ள. என்னங்க நீங்க பால் குடிங்க.
ஆகட்டும்.
போட்டு ஆ
என்னாச்சு?
நல்லா இருக்குதா?
ஆமா டேய், ஏன் பால் சூடா இருக்க?
மாடு வெயில்ல நின்னுச்சு.
நெகிழ் ஆடுற மாதிரி பெஞ்சிருந்துச்சுல்ல,
சரி நான் சாப்பிட்டேன், பாதி இருக்கு, நீ சாப்பிடு.
என்னடா சொன்ன?
அதெல்லாம் காலம் மாறி போச்சுங்க.
டேய் அதை நான் குடிக்கணும்டா.
நீ என்ன குடிக்கிற வாய்?
அவரு குச்சாரு மீதிக்கிட்டு நான் குடிக்கணும். என்ன?
சரி சரி போடா.
சரி, அதே மாதிரி தானே எல்லாமே.
ஆ ஆமா எல்லாமே.
அப்ப அப்ப நான் உனக்கு அது போதும்.
ஆ இல்லை நான் கொடுக்காத யாரும்மா? சாப்பிடுமா நீ சாப்பிடு.
நீ குடிச்சு நான் சாப்பிடணுமா?
ஓ ஏன் சாப்பிடக்கூடாதுண்ணா?
ஏ புருஷன் அவரா நீ?
அவர்தா
அப்புறம் நீ ஏன் குடுக்குற?
ஏமா
என் புருஷன் தான்.
நீ எனக்கு மட்டும். ஏய் பாருமா சும்மா இரு.
ஏமா புருஷனாவும் அவர் தானா?
ஆ இல்ல சும்மா நான் அந்த பொம்பளை நான் என் மேல ஏறிக்கின்னு வருதியா?
குமார்
ஏய் அந்த பொம்பளை கம்பெல்லாம் பேசுற வேலையை வச்சுக்காத.
மொத்தம் இல்ல மொத்தம் இல்லை, நீ தான் எடுத்து சொருன்னு எனக்கு சொரு தெரியும். அந்த தூக்கி டெய்லர் தம்பி கம்மியாக தைச்சிட்டுக்கிறான். எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிக்கிறேன், உனக்குன்னா தெரியும். ஆ தெரியுமா?
டேய் இதெல்லாம் என் தலையை ஏத்துனா எங்கன்னா தலையில வச்சுக்கிட்டா
தலையில் அடிக்காத, ஜண்டு பாம் தடு சரியா போடும். சரியா?
எனக்கு தெரியல, போட.
பாலும் பழமும் பாலும் பழமும் பழமும் பாலும் பாலும் பழமும் பழமும் பாலும்
அடடா அப்புறம் ஏய் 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 ஏய்
ஏய், என்ன
பாலும் பாலும்.
ஏய் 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 சனினே, கீழே பாடுற
அதே தான் வருது? ஆ.
ஆ கீழே பாரு சொன்ன செய்தி.
கீழே பாடுற. ஆ
பாலும் பழமும் பாலும் பழமும் பழமும் பாலும் பாலும் பழமும்.
டேய் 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 அப்புறம் வந்துரும் என் வாயில எதுனா.
ஆ வாயில வருமா கீழே வருமா? ஆனா இடம் தான் இல்லை, மொத்த பில்டிங் தான், அங்கே போக முடியாது.
ஏய் உன்னை கீழே பாட சொல்லல, பாடுறல்ல அதுக்கு மேல பாடு.
ஆ ஆ ஆமா மேலையா மேலையா மேலையா?
மேல, ஏய் மேலடா, ஏய் மேலடா, மேலடா, மேல வாடா, மேலடா. என்ன வச்சா
அடிக்கணும்.
சிறுது இருந்தா தானே இந்த லாடு இருந்தா.
ஆஹா காலைல சேர வேண்டாம், வேணாம் வேணாம், அப்படியே அடிக்கணும். அந்த பக்கம் இருக்கு. மே- மேல தானம்மா?
மேல பாடுறா.
பாலும் பழமும் பழமும் பாலும் பழமும் பாலும் பாலும்.
ஏய் என்ன பாடுற?
டேய் டேய், என்ன அந்த மேல அடுத்தது வரி பாட சொன்னாங்க.
ஏய்
அடுத்த வரியா?
வரிடா, அடுத்த வரி மேல, அதுக்கு மேல பாடுறான்னு என்ன ஐயோ பாடுற சனிய.
ஆ. அ- அதுக்கு மேல அடுத்த வரி. ஆ பாரு.
போடு.
பாலும் பழமும்
பயமும்
ஏய் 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 அதே தான் பாடுறேன்,
பாலும்.
பயம்
மோ ஆமா பால, நீங்க தான் என்ன குறை சொல்லிங்கிறீங்க.
பாடினதே பாடிக்கணும். ஆ
ஆ நான் நேற்று பான் நேரத்தில் இருபது பேர் புக்கிங் பண்ணிட்டு போய்க்கிறாங்க.
புரோகிராம் கூப்பிட்டு என்ன ஒரு புரோகிராம்ப்பா?
புரோகிராம் புக்கிங் பண்ணிட்டு போய்க்கிறாங்க. பெரிய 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 இடத்துல புரோகிராம்.
ஆ ஜப்பான்லையா?
ஆமாம். ஆ ஆ ஆடா முந்தினத்தான் போய் வந்தேன்.
அமெரிக்கா? ஆந்திரா?
ஆந்திரா
வேற?
வேற என்ன, நிலாவில் ஆயா வடை சுட்டு வைக்கல, அந்த இடத்துல தான் ஸ்டேஜ் போட்டுக்கிறாங்க எனக்கு.
ஆ
ஆயா கடை வச்சிருந்துச்சு, அந்த இடத்துல தான் மைக் ஸ்டாண்டு எனக்கு மணாடை போட்டு வச்சுருந்தாங்க.
ஓஹோ.
அங்கே தான் உட்காந்து நான் பாடணும்.
ஆ
ஆனால் முதல்ல புக் பண்ணும்போது சொல்லிட்டாங்க, பாட்டு எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கிறது.
என்னன்னு? ஆ குயிலை ஒற்ற குரல்.
ஆ ஆ குழியில் ஒட்டுற குரல் உன் குரல், அதனால நம்ம ஊருக்கு வரும்போது இன்னும் விரிவாக பாடுங்க.
ஆ ஆ
ஆ விரிவாக பார்த்துருங்க.
ஆஹோ, அது அது எப்படி பாடுவேன்? ஆ ஏய் உம்மோட வாயிலே அடிப்பேன்
பழமும் பாலும் உம்மால கீ அடிப்பேன் போய் வரேன்.
தனியா.
போடா.
என்ன என்ன இங்க நின்னுங்கிறீங்க?
ஏன் இருவருக்கும் முதல் இரவு.
ஏ செகண்ட் நைட் இது. ஃபர்ஸ்ட் நைட் அங்கே தான் முஸ்தியா, இது செகண்ட் நைட்டு.
அட போடா.
ஏய் உன் பாடு அம்மாங்க.
ஏய் ஏய் இங்க பாருடா, நான் கூப்பிடும் போது வந்தா மட்டும் போதும்,
ஆமா
எப்போ கூப்பிடுவோம் எப்போ கூப்பிடுவோம்?
அதான் உனக்கு வேலை. நான் கூப்பிடும் போது வா, அப்ப வா, நான் உனக்கு வேலை கொடுக்குறேன்.
ஆ சரி.
ஆமாம், உன்னுடைய பெயர் ஜெயமாலினி.
ஜெயமாலினி. ஆமா.
இந்த நேரத்தில் உன்னை பார்த்தவுடன் என் மனைய பெருமை இருக்கிறது. துள்ளத்தேர்ந்த தொட்டால முல்லை கொடியினே நீ நலிந்து நான் எழுந்து என் இருகத்தால் இருக தவழும் போது நடவான சொர்க்கத்தை எந்த சொல்லல் எடுக்க முடியும்?
ம்
கண்ணேன் என் வேலையே பவளத்தால் செய்த பணிச்செலியே பண்ணி சிக்கம் யாரே வாழை அலைமா இருக்கலாம், புயல்தான் குரலம் இருக்கலாம், நீர் கூட அலைவ இருக்கலாம், ஆனால் உணவருக்கு முடியுமா? ஜெயமாலினி மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன
மௌனம் என்ன
மணி மாளிகைதான் கல்வி
கண்ணே,
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைதான் கல்னியாம் தயக்கம் என்ன உந்தன் தலனம் என்ன அன்பு காணிகைதான் கண்ணே, அன்பு காணிகைதான் கண்ணே.
நான்
கற்பனையில் வரும்
கதைகளிலே நான் கேட்டதுண்டு கண்ணா,
ஆஹா ஆமா.
காதலுக்கே வரும் காணிக்கை என்று நினைத்தேன்.
கண்ணாம்,
தேர் போலே ஒரு பல்நூஞ்சல் அதில் தேவதை போலே நீயானே.
தேர்போலே ஒரு பொன்னூஞ்சல் அது தேவதை போலே நாடாட.
பூவாடை வரும் வேளையிலே உந்தல் புன்னகை இடைகள் விளையாடே. கார்காலம் என
விரித்த கூந்தல் கன்னத்தின் மீது கோலமிடு.
கைவளையோ உந்தல் மைவிழியோ கட்டி அணைத்தே தவிப்பாரே.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைதான் கண்ணே.
ஓடி வரும் வண்ண நீரோடை உன்னை பாத பூஜை செய்து வரே.
பாடி வரும் மன்ன நீரோடை.
ஓடி வரும் வண்ண ஓடையிலே உந்தல் உள்ளமும் சேர்ந்து மிதந்து வரே. மல்லிகை காட்டி மேலிட வீச மந்திரம் போட்டி தாளாட்டே.
தாண்டு
மல்லி மலையிட்டு அள்ளி இதழ் உனை வண்ண இதழ்களில் நீராட்டே.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். ஆமா, தொடமாட்டேன்.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மறு கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது வருந்தாமல் விடமாட்டேன்.
உன்னை அல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலோ தொடமாட்டேன்.
உன் உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
ஆமா. ஆஹா. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை நான் கண்ணியா.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன,
கலக்கம் என்ன, இந்த கலகம் என்ன, அன்பு காணிகை தான் கண்ணி.
கண்ணே காணிக்கை தான் கண்ணே.
அரண்மனைக்கு வந்தா சந்தோஷமா இருக்கலாம் சத்யான்னு சொன்னாரு. இந்த ஆம்பளைங்களையும் இப்படிதாம்மா, காதலிக்கும் போது மட்டும் சுத்தி சுத்தி வருவாங்க. அப்புறம் எங்கதான் போறாங்க, எங்கதான் வராங்க, என்னதான் செய்யறாங்க. வரட்டா வந்தா அந்த ஆம்பளை கிட்ட பேசவே கூடாது அம்மா. ஐயோ
என்கிட்ட பேசாதடி, போ அந்த பக்கம் போய் பேசிட்டு வா போ.
அப்படி எனக்கு ஜில்லுன்னு பாரு கை வச்சுதான்.
ஏய் ஏன் ஏய் ஏய் வெறி பிடிச்ச நாயமே. ஏய் ஏண்டி ஒரு அன்பா ஒரு பாசனா என்னன்னே தெரியாதா கொஞ்சம் கூட?
பாசமா உனக்கு இருக்கா?
ஆ? யாருக்கு?
உனக்கு இருக்கான்னு கேக்குறேன்.
ஏன் எனக்கு இல்லையா? ஏய் எனக்கு எவ்வளவு இருக்கு தெரியுமா?
ஆமா, அறுபது மோகம் முப்பது தொடுனால பொம்பளோட வாழ்க்கை கட்டுறீங்க.
உனக்கு என் மீது இவ்வளவு இருக்கா? என் மேல இவ்வளவு ஏன் ஏமா இவ்வளவு உனக்கு இவ்வளவு இவ்வளவு கொஞ்சம் கொஞ்சம்.
இவ்வளவு இல்லாத புரிஞ்சு எழுதான்னு கொடுத்தா என்னங்க என்கிட்ட என்னங்க சொல்லிட்டு போனீங்க?
என்ன சொன்ன?
சத்யா அரண்மனைக்கு வந்தாடி நான் சந்தோஷமா இருக்கலாம்னு சொன்னீங்க.
ஆமா,
ஒண்ணு நம்பி நான் வந்த காலமெல்லாம் நானே வச்சு வெடிக்க பாக்குறீங்க.
ஆனா ஒரு விஷயம், பொம்பளைங்க மட்டும் அழுதே சாதிச்சிருவீங்க.
ஆமாங்க, எங்களால அது மட்டும் தானங்க செய்ய முடியும்.
வேற என்ன செய்ய முடியும்? வேற ஒன்னும் செய்ய முடியாது. சத்யா, உன்னை எதற்காக அழைத்து வந்தேன்?
என்னங்க
நீ கஷ்டப்படவ அழைத்து வந்தேன். சந்தோஷமா இருக்கணும், ஆசையா இருக்கணும், அன்பா இருக்கணும்.
எங்க
ஏன் ஒரு முத்தத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ பூனை குறுக்க வருதா?
நாய் நடுவில் வருது.
வரும் வரும்.
அதையா சொன்னேன்.
ஆ
அரண்மனையில் அந்த பக்கம் எங்கம்மா, இந்த பக்கம் என் தங்கச்சி உட்காந்துருக்கா.
ம் ஆ எனக்கு கொடுக்காதீங்க, எனக்கு கொடுக்காத.
நடுவு மையத்துல போய் நீ உட்காந்துக்கிற. எப்படி வந்தா நான் உனக்கு முத்தத்தை கொடுப்பேன்?
உங்க அம்மா கொஞ்சம் கொடுங்க. கேளுங்க மகன், எனக்கு யாரு இருக்காங்க? தாயில தந்தையில அண்ணையில தம்பியில அக்காயில தங்கச்சியில சொந்த மத்த உற்றார் யாரும் இல்லாத அனாத. ஒன்ன நம்பி நீ இருக்கிற நான் இருக்கணுமா? என்னங்க
என்ன தாண்டி உன் பிரச்சனை இப்போ? என்னதான் உன் பிரச்சனை இப்போ சொல்லு.
என்னங்க விடுங்க, குடும்பம் இருந்தா சண்டை இருக்கும், அத்தை சமாதானம் தானே.
ம், சமாதானம் சொல்லு.
என்னங்க இதை பாருங்க, சந்தோஷமான செய்தி ஒன்று சொல்ல போறேன்.
ஆ, நான் கூட முக்கியமான ஒரு செய்தி.
இது நான் தான் நான் தான் சொல்வேன், நான் தான் சொல்வேன், நான் தான் சொல்வேன்.
நான் தான் நானும் சொல்வேன், நானும் சொல்வேன்.
அக்கா கால் வலிக்கிறேம்மா.
அது என்னமோ உண்மைதான். இப்பெல்லாம் எந்த குடும்பத்துல ஆம்பளை சொல்லி பொம்பளை கேட்கறீங்க?
சின்ன
யாரும் கேட்கறதே கிடையாது.
ஏன் கேட்க போறீங்க?
பொம்பளை பொம்பளை சொல்லி தான் ஆம்பளை கேட்க வேண்டிய நிலைமை போச்சு.
பொம்பளை ராஜ்யம்.
நீங்கெல்லாம் பேசி பேசி தான் ஆம்பளைங்க பூரா ஓரம் கட்டிட்டீங்க, தெரியல? பேசு, சொல்லு.
என்னங்க நான் மூன்று மாதம் கர்ப்பமா இருக்கேன்.
மூணு மாசமா தூக்காண்டியா?
ஆமா.
மாசமா மூணு மாசமா மாசமா மோசமா காதலித்தேன்.
நோ, உங்களுக்கு தான் சேர்த்து சொல்றேன். தனியா வர சொல்லுவாங்களா? நிறுத்தினா ஒண்ணு நிறுத்துறது இல்ல. எவ்வளவு அழகா நிறுத்துறாரு. இம்மா அடிச்சுக்கிட்டே இருக்கிறிய.
அடிப்படை.
தெரியுத பார்க்கும்போது அடிப்படைக்காது தான். சமாருண்ணா நீங்க வேற. அண்ணா எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணா.
என்னடா என்னடா சந்தேகம்?
அவங்க என்னுடைய மனைவி மூணு மாசம் கர்ப்பமா இருக்கேன்னு சொல்றாங்க.
சரி, உண்மைதானா?
ஆனா இங்கதானே ஒரு சந்தேகம் எனக்கு.
என்ன என்னாச்சு?
வயித்த பார்த்தா பெருசா இருக்குது, அஞ்சு மாசமோன்னு தோணுது எனக்கு.
ஆஹா அண்ணா, சிலர் உடம்பு ராசி வயிறு பெருசா இருக்குண்ணா.
மாறுங்கண்ணா நீங்க வேற.
இன்னொரு விஷயம் தெரியுமா?
எப்படி
பெண் குழந்தையா இருந்தா கூட வயிறு பெருசா தான் இருக்கும். அம்மா என்ன உண்மைதானே மகன்? உண்மைதானுங்க.
ஏம்மா டாக்டர்லாம் அங்கே தான் உட்காந்துங்கிறாங்க.
என்னடி?
என்னங்க திடுக்கு திடுக்குன்னு பயம் காட்டாத, அபாசனம் ஆயிட போகுது.
ஏன் ஏண்டிய வாய் நல்ல பேச்சே ஒண்ணு கூட வராதா?
உன் கூட எப்படி இருக்கும்?
வாயை திறந்தா பூரா
என்னங்க சரி விடுங்க, அதெல்லாம் விடுங்க.
ஐயா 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 ஐயா, ஏண்டி இங்கதான் ஒரு சந்தேகமே எனக்கு, பெரிய சந்தேகமே இங்கதான் வந்து போச்சு எனக்கு.
ஏதோ முக்கியமான என்ன என்னங்க?
ஏண்டி அவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க, தலையை கீழே குனிறாங்க, ஊன்றாங்க.
ஆ? ம் ம் ம்
வாழ்க்கையை ஆண்டு அனுபவிச்சுங்க எல்லாம் தெரியும்.
ஆமா.
ஆனா பார்க்க சின்ன வயசா இருக்காரு, இவருக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
ஆ. ஆமா, இது உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாது.
சித்த வைத்திய சிகாமணி பேருங்க.
யார் இவரா?
நாட்டு நடப்பு மொத்தம் தெரியுது.
ஏ நீ வேற பார்க்க பச்சை புள்ள மாறிக்கிறாரு.
செவப்பு புள்ள.
இல்லடி செந்தில் மாறிக்கிறாரு, அவருக்கு என்னடி தெரியும்?
என்னங்க சித்த வைத்திய சிகாமணி பேருங்க, மொத்தம் தெரியுது போலாம்.
அப்படியா? ஆ லேக்கி விற்கிறாரா? ரெண்டு வாங்கி கொடு எனக்கு,
ஆர்எஸ் ஹோட்டல் ஆரணில.
இப்ப அவரு கூட வர்றாரு.
ரெண்டு வாங்கி கொடு கிளம்புறேன்.
என்னங்க இத பாருங்க, ஏதோ முக்கியமான செய்தி.
கருத்த முகமுடி
ஏடி விளக்கு மரத்தை எடுத்து மாட்டேன், எந்த வியாபாரம் விடக்கூடாதுங்க.
அப்ப காணும் இந்த வீரத்தை ஒண்ணு ஆரம்பத்துல ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, ஆம்பளை இருந்தாதான் பொம்பளைக்கெல்லாம் நீங்க கெத்து, நாங்க இல்ல நீங்க வெத்து ஜீரோ பாயிண்ட் தான்.
அப்பதான் நீங்க என் பக்கத்துல இருந்தீங்களே. என்ன? அது வேணா உண்மைதாங்க.
அது தெரிஞ்சுக்கோ. அவனை தேட வேண்டும் என்று நான் உத்தரவு புறப்பட்டு விட்டார் என்னுடைய தந்தை. நான் சென்று வருகிறேன். நான் சென்று வர வரையில் இந்த கருவுக்கு காரணம் நான் தான் அப்படி என்று யாரிடத்திலும் சொல்லவே கூடாது சத்தியா.
என்னங்க
சொல்லவே மாட்டேன் அத்தாண்டி, என் கருத்திலே சத்தியம் செய்.
என்னங்க இது? கழுத்துல தாலி இல்ல, வயிற்றுல பிள்ளை சுமந்து கொண்டிருக்கிறேன். நாட்டு மக்கள் அனைவரும் என்ன பார்த்து கேவலமா பேசுவாங்க. நாளுக்கு நாள் வயிறு பெருசா அவன் மூடி மறைக்கிற பொருளா இது?
சத்தியா, நீ யார்? என்னுடைய மனைவி. உனக்கு ஒரு குறை நேர்ந்தால், உனக்கு ஒரு குற்றம் நேர்ந்தால் அது என்னை சார்ந்தது கண்ணி.
ஆமாங்க.
உன்னை யாரும் தவறாக பேசிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன் கரத்தில் சத்தியம் கேட்கிறேன்.
அப்படியா?
கழுத்திலே தாலி இல்லை, வழுத்திலே கர்ப்பத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய். வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிவிடுவார்கள். அதனால் காலம் நேரம் வரட்டும், நாடறிய நாட்டு மக்களறிய இவள்தான் என்னுடைய மனைவி, இந்த கருவுக்கு காரணம் நானே என்று சொல்கிறேன். இப்போ சத்தியம் செய் சத்தியா.
என்னை ஏமாத்த மாட்டீங்களே, என்னை கைவிட மாட்டீங்களே.
ஏமாற்ற மாட்டேன், விடமாட்டேன்.
இதை பாருங்க, உங்களை நம்பிதாங்க சத்தியம் செய்யறேன். என்னங்க இந்த கருவுக்கு காரணம் நீங்க தான் என்று நான் யார் இடத்துல எடுத்து வளைக்க மாட்டேன். இது சத்தியம்.
சத்தியா, கணவன் கேட்டுவிட்டானே, நாம் சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டோமே என்று அலட்சியமாக இருந்து விடாத கண்ணி.
அத்தா இருக்க மாட்டேங்க.
சத்தியம் காத்த உத்தமி என் மனைவி சத்தியா என்பதை நிரூபிக்க வேண்டும். நீ தெரியுமே எனக்கு.
நான் எப்பொழுதுமே வாழ்ந்து காட்டுவேன். வாங்க போவோம்.
அடடடடடடடடடா. அடடடா. அடே, அடி, அடடி. ஆஹா. கள்ளக்காதலா? மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ்ஸா? டே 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 டே. அடப்பாவி, இது எங்கேயோ இடிக்குதே. விடலாமா? இந்த கரு வளர விடலாமா? இது வளர்ந்தால் நமக்கல்லவா ஆபத்து. வைக்கிறேன்டி உனக்கு ஆப்பு. நீ தான் மேட்சிங் போடுவியா? நான் வர்றேன், உனக்கு மேட்சிங் நான் போடுறேன். சந்திக்கிறேன் என் தங்கையை.
அண்ணா
போச்சு, எல்லாம் போச்சு, தலைமீறி போச்சு மொத்தம்.
ஏனா என்னண்ணா நீங்க எப்படி பேசுறீங்க?
நீ சந்தோஷமா இருப்ப, அரண்மனைக்கு நீ மகாராணியா வந்து விட்டாய், இளவரசியாக வந்து விட்டாய், நீதான் அதிகாரத்தில் இருப்பாய் என்று நினைத்தேன்.
ஆமா, இப்ப என்ன குறை?
எல்லாம் கைமீறி போச்சு.
இல்லண்ணா, ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கிறேன்.
நீ அதுக்கு ஆபத்து வந்துடுச்சு, ஆபத்து வந்துடுச்சு.
என் கணவர் நல்லா தான் பாத்துக்கிறாரு. என்ன சொல்றேன் புரியல, சொல்லி தொலைய.
இளவரசன் ஏழ்மை குடும்பத்தில் இருந்த ஒரு பெண்ணை கொண்டு வந்தானே, அவன் ஏன் அந்த பெண்ணுக்காக பரிதாபப்பட்டான், ஏன் அந்த பெண்ணுக்காக துடிக்கிறான் என்று பார்த்தால் இருவருக்கும் கள்ளக்காதலம்மா, கள்ளக்காதல்.
ஆமா, என்ன நான் சொல்றேன்? அந்த அனாதை பொண்ணு சத்யாவா?
உண்மைதான். அது மட்டுமா? இங்க வா. ஐயோ, நீ அரண்மனையில கஜானா சாவி உன் இடுப்புல தொங்குமே, நீ அரசாட்சி புரிவாய், சந்தோஷமா இருப்பான்னு நினைச்சினே. அவ இந்நாட்டுக்கு இளவரசிக்கு மருமகளா, மூத்த மருமகளா வந்து விட்டால் கஜானா சாவி எங்க போகும்?
அவ இடுப்புல தொங்கும்.
நீ வேலைக்காரியா தானே இருக்கணும்.
நானா?
அவள் காலாடுகள் வேலை நீ கரத்தால் செய்யணுமே.
அது ஒரு காலமே என்னால் செய்ய முடியாது.
விடலாமா?
விடமாட்டேன், விடமாட்டேன்,
நடக்க விடலாமா? இந்த காதலை சேர்த்து வாழ வைக்கலாமா?
விடமாட்டேனா?
இது காப்பு நீதான்.
ஆ அண்ணா, நீ சொல்லிட்டு இல்ல, ஆப்பு எந்த நேரத்துல எங்க அடிக்கணுமோ அந்த நேரத்துல அங்க அடிக்கிறேன்.
இப்பதான் முக்கியமான வேலையே ஒரு குலுக்கு கலக்க வேண்டிய நேரம் இப்பதான் வந்துச்சு.
ஒரு கலக்கு நான் குளிக்கிறேன். ஆ கலக்கிறேன்.
கலக்கியே ஆகணும். வாடா வாடா.
புறப்படு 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 புறப்படு. என்னுடைய அண்ணன் அவமானப்படுறதுக்கு காரணம் அந்த அனாதை பொண்ணு சத்யா. அவ இனிமேல் இந்த அரண்மனை நிம்மதியா வாழக்கூடாது. ஏன்னா
ஐயா கொஞ்சம் கிட்ட வாங்க.
புல் புல் தாத்தா.
ஐயா கொஞ்சம் கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
யா
லபாக்
ஏன்
ஏ வாய் இங்க கிட்ட வா.
ஆ ஒன்றும் வேணாம், கம்முனு நான் வர்றேன்னா
ஏய் இங்க வாடா.
ஏய் ஏய்
விட்டுரு. நான்
ஏய் இங்க வாடா.
ஏண்டா காலை கொண்டாந்து எங்க வைக்கிற?
ஆ நான் மேலே வைக்கிறேன்.
என்ன
என் கீழே தான் ஐயா.
ஏன் நான் எங்க ஒன்று வைக்கிறேன், நீ ஒன்று நான் எங்கே ஒன்று வைப்பேன்.
எப்படா வைக்க சொன்ன?
சரி விடு, சரி விடு.
ஏடா விடமா பேசிட்டு இருக்கிற. நான் வந்ததுல இருந்து
ரெண்டு பேருமே மாலை போட்டு இப்படியே பேசுறது.
அது என்ன பண்ணுறது, கம்முனு நீ கூட மேலே போட்டுக்கிற, நான் என்ன கேட்குறேன்னா
கோபத்துக்கு ஆளாக்காது என்ன.
நான் அது மாதிரி எதுவும் பேசுறேன்.
கம்முன்னு நீ பேசல இல்லை, அதோட விடு.
டேய் நான் யாருடா?
என்ன லோப்பரு சூப்பரு சூப்பர்.
ஏய் என்னடா எடுத்து வைக்கல லோப்பர் சிரிக்கிறாங்க பாரு. எப்படி
ஆடா அது சூ சொல்கிறதுக்கு லோ போட்டுக்கிறேன் நான்.
என்ன லோப்பர் எடுத்து உங்களுக்கு அம்மா சிரிப்பாக்குதா?
அவன் புரிஞ்சவங்க சிரிக்கிறான், விடு விடு.
அவங்களுக்கு தெரியும் போல இருக்குடா.
அதெல்லாம் விடுமா, விஷயத்துக்கு வாமா.
நான் யாரா? நானு
யாரு இந்நாட்டு ஆமாம் ஆமாம்,
மூத்த மருமகன் மருமகளா வந்திருக்கிறேன். என் மாமியார் பிறகு இந்த அரண்மனையில் நானா மகாராணியா இருக்க போறேன் அப்படின்னு யாருன்னா மதிக்கிறாங்களா?
நீ தான் மகாராணி. யாரும் மதிக்கிறதில்ல.
யாரும் மதிக்கிறது இல்லை.
சொல்லு.
ஒரு பொம்பளைக்கு நாலு பொம்பளை இருக்கும் இந்த வீட்டுல.
நான் நாலு பொம்பளைங்கிறீங்க, செய்ய மாட்டான், தொடுறதில்ல தொடுறதில்ல.
எந்த சக்காலத்துல ஒரு வேலை செய்யறல, அதை தொட்டா இது தொடுறது இல்லை, இதை தொட்டா அதை தொடுறது இல்லை. இந்த மாதிரி போயிருந்தா இந்த குடும்பம் எங்கிருந்து முன்னுக்கு வரும்
ஆ அதை சொல்லு. முன்னுக்கு போமா பின்னுக்கு வருமா, என்ன பண்ணுறது?
சொல்லு? நாலு பேர் வர இடம், நாலு பேர் போற இடம்.
நாலு பேர் நாலு பேர் வராங்க, எத்தனை பேர் வராங்க நம்மளுக்கு தானே தெரியும். நம்ம நம்ம கெஸ்ட்டு மட்டும் எத்தனை பேர் வராங்க தெரியாது. சாரி சாரி, என்ன ஒன்று ஒன்றும் இல்லை
என்ன என்ன இங்க
நீ என்ன கோவச்சரெல்லாம் ஒன்றா
சொல்லு.
ஏண்டா அப்படி நாலு பேர் வர இடம், நாலு பேர் போற இடம்.
அம்மா எஸ், அவ குண்டாமணி அவ
என் மாமியார் விடு, துண்ணு முட்டை தூள மாடம் இருந்து விடுறேன் அவன் அப்படிங்கிறான் அவன்.
எந்த வச்சுக்கிறாம்மா, எந்த கடாச்சி ஏன் தூண்டுறானே தெரியலம்மா.
ஆமா,
ஆனால் அந்த உடம்பு வச்சு எனக்கு ஆட்டுறா பாரு ஒரு ஆட்டம்.
ஏ ஓய் ஏடா,
என் மாமியார்.
ஆ
நீ ரெண்டு பேரும் பேசி தானே இருக்கிறீங்க.
ஆமாம்,
ஆமா,
அவன் என்ன நின்று பல்ல உன்னையே பார்த்துன்னுக்குறான், பின்னாடியே பார்த்துன்னு
அவன் எப்படி பாக்குறான் பாருடா.
அவன் ஸ்டைலு, அவன் ஸ்டைலுமா அது.
எடு அந்த கை கருவிய, கை கருவி எடு. என்ன பார்வை, என்ன பார்வைன்னு கேக்குறேன்.
பின்னாடியே பார்க்குறான்.
இல்ல பாக்குறேன்னா இல்ல உன்ன என்ன
ஏய் பல்லு கொட்டிக்கோ,
ஐயா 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 ஐயா.
வாய மூடு.
போடுறா வாய.
அப்படி இருக்கும் பொழுது என் நாத்தனா சின்னவனை விட்டு தள்ளு.
ஆமாம்மா. ஆ ஆமாம்.
அவ ஏதோ படிக்கிற பொண்ணு, எங்க இருந்தோ ஒண்ணு வந்திருக்கிறது ஓடுகிற சத்தியம்.
ஏய்
இந்த அனாதைக்கு வந்த வாழ்வு என்னடான்னா,
அதானே
அப்ப அல்பனுக்கு வாய் வந்தா ஏமிக்கு வாய் வந்தா அந்த கதை யாரா அந்த சக்காலத்துக்கு தகும்.
அத்தை கூட பிடிக்குமா? யாரான பாவனமானமா? அதானே.
ஏ லோக துணி எடுத்து வைமா.
ஏ லோகா துணி.